அரசியல் களம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். அரசியலில் ஓர் மிகப்பெரிய அளவில் பிரகாசித்த நடிகரும் நல்ல மனிதருமாகிய விஜயகாந்த் அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். சாதாரணமாக ஒரு அரசியல் தலைவர் இறப்பு என்பது வேற, விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு என்பது வேற. விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு நிச்சயமாக பார்க்க போனா இந்த சமுதாயத்திற்கு ஒரு இழப்புன்னு தான் சொல்லலாம். தமிழர்களுக்கான ஒரு இழப்புன்னு சொல்லலாம். ஒரு சிலர் தமிழர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு என்னமோ தெரியுறாங்க. ஆனால் ஒரு நல்ல மனிதரை நம்ம இழந்திருக்கோம். ஒரு நல்ல அரசியல்வாதியை மட்டும் இல்லை, நல்ல மனிதரை இழந்திருக்கோம். அரசியலில் மட்டும் இல்லை, அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக அவர் நடிகராக இருக்கும் பொழுது மக்கள் சேவையில அதிகமாக செய்தவர். அவருடைய வீடு மதுரையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மதுரையில் அவருடைய குடும்பத்திற்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேர் இருக்குன்னா அவர் செய்த தான தர்மம் தான். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு உதவும் எண்ணம், உதவும் எண்ணத்தை உள்ளூர விதைத்து வளர்த்து கொண்டிருந்த மாமனிதர் அவர். நிறைய விஷயங்கள்ல பார்க்க போனால் அவருக்குள்ள உண்மையிலேயே ஒரு இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அரசியலுக்கு வந்தார். அவருடைய போராட்டங்கள் நியாயமானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தது. பல கஷ்டங்கள் பல துன்பங்களை அனுபவிச்சு தான் அந்த மனுஷன் இப்போ உயிரிழந்திருக்காரு. ரொம்ப வருத்தமான விஷயம். ஏன்னா நேர்மையாக இருப்பது என்பதே ஒரு சாதனை தான். அவர் அரசியலில் சாதிச்சாரு, திரைத்துறையில சாதிச்சாரு, அதெல்லாம் ரெண்டாவது. அரசியலில் கட்சி ஆரம்பிச்சு இரண்டாவது தேர்தலை சந்திக்கும் பொழுது, மூன்றாவது தேர்தல் நினைக்கிறேன், எதிர்கட்சி வரிசையில் உட்கார்றதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் இருக்கும் பொழுது தேமுதிகன்றது ஒரு எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்ததுன்னா அதுக்கு முழு காரணம் விஜயகாந்த் அவர்கள் தான். இது போன்ற ஒரு பெரிய போராட்டங்கள் அந்த வரிசையில் இருந்துகிட்டு அமைச்சர் சொன்ன ஒரு தவறான வார்த்தைக்கு அவருக்கு பதில் கொடுக்க போய் நாக்கு தூர்த்தி பேசி அது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களை நாக்கு தூர்த்தி பேசியதாக திரிக்கப்பட்டது, மக்களிடையே திணிக்கப்பட்டது, அவரை தவறான முறையில் சித்தரிக்கப்பட்டார். இது எதாக இருந்தாலும் நம்முள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர் யாருன்னு சொன்னா விஜயகாந்த் அவர்கள் தான். அவர்கள் இந்த மண்ணை விட்டு வேணால் மறைந்திருக்கலாம், ஆனால் நம் மனதில் நிலையாக நிலை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. சாதாரண மனுஷன் இல்லை அவர். உண்மையை சொல்லணும்னா நடிகர் சங்க தலைவர் தேர்தலில் ஜெயிச்சு வரும்பொழுது நடிகர் சங்கத்துக்கு இருந்த கடனை அடைச்சு அந்த நடிகர் சங்கத்தை ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தினார்ன்ற அந்த ஒரு நம்பிக்கை அவரை வந்து இவர் அரசியலுக்கு வந்தாலும் பெரிய அளவில் சாதிப்பார்ன்ற ஒரு நம்பிக்கை விதைச்சுது. அந்த நம்பிக்கை அவர் செய்த அந்த செயல் தான் இன்னைக்கு அவரை வந்து உண்மையிலேயே உயர்த்திச்சு. ஆனால் அந்த மனிதருக்கான வாய்ப்புகள் ஒரு சிலது. உண்மையை சொல்லணும்னா நேர்மையாக அரசியல் செய்வது என்பது ரொம்ப கடினமான விஷயம். அந்த கடினமான செயலை செய்த ஒரு மாமனிதர் யாருன்னு சொன்னால் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர்களுடைய இந்த இழப்பு என்பது நிச்சயமாக அந்த தேமுதிக தொண்டர்களுக்கு மாபெரும் பேரிழப்பாகவே இருக்கும். பலர் அவருக்காகவே கட்சியில் இன்றளவும் வீரியமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். நம்ம பகுதியில் கூட அன்சாரி செந்தில்னு சொல்லலாம், நம்ம சகோதரர் தான். ரொம்ப ரொம்ப அவர் மேலே பற்று மட்டும் இல்லை, அவர் மேலே ஒரு மிகப்பெரிய காதலோடு இருந்தாங்க. ஏன் அவ்வளோ தூரம் சொல்கிறீங்க? 5வது படிக்கும்போது தான் கேப்டன் பிரபாகரன் படம் வருது, நான் 5வது படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன். அப்போது அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு நான் உண்மையிலேயே அவருடைய தீவிர ரசிகர். அந்த மாதிரி ஒரு எல்லார் மனசுலேயும் இடம் பிடிக்கக்கூடிய அவருடைய நிறைய கருத்துக்கள் படங்கள் வாயிலாக தெரிவித்திருப்பார். அந்த கருத்துக்களில் நமக்கு ஒரு சில வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனாலும் நல்ல ஒரு மாமனிதரை இன்று இந்த தமிழகம் இழந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அவருடைய குடும்பத்திற்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து அவர் எல்லாம் வல்ல இறைவன் அவரை ஆசீர்வதித்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுவோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.